அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மேன்மையான தொழிலதிபர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, விருந்தினர்களே, குழந்தைகளே, நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக உங்கள் அனைவர்களையும் IWF கிழக்கு மண்டலத்தின் சார்பாக நானும் மனதார வரவேற்று இந்த தலைமை உரைக்குள் செல்கிறேன். இன்றைய இந்த தமிழர்களுடைய ஒன்று கூடல் இந்த அருமையான நிகழ்வுக்கு மனித நேய சங்கமம் என்ற தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதனுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், யா அய்யுஹன்னா சுத்தக்கு ரப்புக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நப்சின் வாஹிதா. இறைவன் தன்னுடைய திருமறையிலே இந்த வசனத்தின் மூலமாக மனித குலத்துக்கு செய்கின்ற பிரகடனம், நாம் உங்கள் அனைவர்களையும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்தோம், அவரிடமிருந்து அவருடைய துணைவியரை படைத்தோம், அவர்கள் இருவரிடமிருந்து பல்கி பெருகும் இந்த மனித குலத்தை படைத்தோம் என்று சொல்கிறான். இந்த பிரகடனத்தினுடைய படிப்பினை, நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவர்களும் பல்வேறு நம்பிக்கைகளை கொண்டவர்கள், பல்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள், பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள். நம்முடைய பெற்றோர் வெவ்வேறானவர்கள், நம்முடைய பண்பாடு, பகுத்தறிவு எல்லாம் வித்தியாசமானவை. இருந்தாலும் நாம் அனைவரும் ஒரே தாய் தகப்பனுடைய பிள்ளைகள், ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்பதுதான் அந்த இறைவசனம் நமக்கு தருகின்ற கருப்பொருள். அந்த அடிப்படையிலே நாம் அனைவர்களும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதிலும் குறிப்பாக தமிழ் தாயினுடைய கொப்புள் துடி உறவுகள். அப்படிப்பட்ட தமிழ் உறவுகளோடு உறவாடுவதற்கு இந்திய நல்வாழ்வு பேரவை இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தியிருப்பதிலே பெரும் மகிழ்வு கொள்கிறோம். அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ மட்டும் புசித்திருந்தால் நீ உண்மையான முஸ்லீமாக நம்மை சார்ந்தவராக இருக்க முடியாது என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன?
பிற மனிதன் துன்பத்தில் இருக்கும் பொழுது நீ இன்புற்று இருக்க முடியாது. அப்படிப்பட்டவன் ஒரு நிச்சயமாக மனிதனாகவே இருக்க முடியாது. சக மனிதனுக்கு துன்பம் என்றால் அதற்காக ஓடோடி சென்று அவனுக்கு உதவ வேண்டியது ஒவ்வொரு மனிதருடைய கடமை என்ற அடிப்படையில் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அந்த கடமையை சிறப்பாக செய்யக்கூடியவர்களாகவே நாம் இருக்கிறோம். பல அமைப்புகளினுடைய பேரிலே நாம் இயங்கலாம், பல கட்சிகளினுடைய பேரிலே நாம் இயங்கலாம். ஏன் தொழிலதிபர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறார்களே, இவர்கள் கூட எப்படிப்பட்டவர்கள்? அந்த மனிதநேயம் காரணமாக உந்தப்பட்டுத்தான் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளிகளுக்கு அந்த வேலைவாய்ப்பை தந்து அதன் மூலம் அவர்களுடைய குடும்பங்கள் என்று நல்ல நிலைமையிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மனித நேயம்தான் அதற்கு முக்கிய காரணம், அடிப்படை. ஆகவே இன்றைய நிகழ்வை விழாக்குழுவினர் இவ்வாறு வடிவமைத்திருக்கிறார்கள். ஒன்று, மனிதநேய சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பதற்காக பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த, அதாவது களப்பணியாளர்கள் களத்திலே நின்று இங்கு இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு அவர்களுடைய துன்பங்களை களைவதற்கு, அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் செய்வதற்காக களமாடக்கூடிய களப்போராளிகள். சில ஊர்களை சேர்ந்தவர்கள், அவர்கள் எந்த அமைப்பிலும் சேரவில்லை என்றாலும் என்ன செய்திருக்கிறார்கள், அந்தந்த ஊர்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு நற்பணி, ஏதாவது ஒரு உதவியை செய்ய வேண்டும், எப்படியாவது நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்திலிருந்து ஒரு சிறு தொகையையாவது நாம் ஒரு கமிட்டி அமைத்து அதன் மூலம் அவர்களுக்கு நாம் எதையாவது செய்து அந்த ஊர் மக்களினுடைய துன்பங்களை நீக்க வேண்டும் என்பதற்காக அந்தந்த ஊரை சேர்ந்தவர்கள் சங்கங்களை அமைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு சங்கங்களை சேர்ந்த அன்பான சகோதரர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். இது இவர்களையெல்லாம் கௌரவிப்பதற்காகவும் பல தொழிலதிபர்கள், சங்கங்களை சேர்ந்தவர்களை நாம் இங்கு அன்பாக வரவேற்று அமர வைத்திருக்கிறோம். அந்த விருது வழங்கும் நிகழ்வும் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அதற்கு முன்பாக வாழ்த்துரைகள் வழங்குவதற்கு நம்மோடு களமாடக்கூடிய அமைப்பினை சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கு வாழ்த்துரை வழங்குவார்கள். அதைத் தொடர்ந்து விழாவை ஏற்பாடு செய்திருப்ப விழா ஏற்பாட்டாளர்களுடைய கருத்துரைகள் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் ரியாத் மத்திய மண்டலத்தினுடைய தலைவரும் சவுதி மண்டலங்களுடைய IWF ஒருங்கிணைப்பாளருமான அன்பு சகோதரர் மீமிசல் நூர் முகமது அவர்களுடைய சிறப்புரை இருக்கிறது. அதைத் தொடர்ந்து நம்முடைய விழா நாயகரான மணப்பாறை சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியினுடைய தலைவர் அன்புமிகு சகோதரர் ப. அப்துல் சமத் அவர்கள் நம்முடைய விழா பேருரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அந்த கருத்தரங்கத்திற்கு அதன் பிறகு இந்த விருதுகள் வழங்குவது அதற்கு முன்பாக விருது வழங்குதல் நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு அதுக்கப்புறம் அந்த கருத்தரங்கம் நிகழ்ச்சி இருக்கிறது. அந்த கருத்தரங்கத்தை முடித்து எல்லோரும் நாம் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தி நாம் செல்ல வேண்டும் என்று உங்கள் அனைவரும் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கருத்தரங்கத்திற்கு நாம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தலைப்பானது தலை நிமிரும் தமிழகம், துணை நிற்கும் மனித நேயம் என்ற ஒரு தலைப்பை, முக்கியமான தலைப்பை நாம் கொடுத்திருக்கிறோம். காரணம், இன்று தமிழகத்திலே, இந்தியாவெங்கும் அதிலும் குறிப்பாக தமிழகத்திலே மாறி வரும் அரசியல் சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே நாம் சொல்ல வேண்டிய செய்திகள் என்ன? அதாவது, இன்றைக்கு இளைய சமுதாயம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு காலம் இருந்தது, ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலே ஒரு வேள்வியாக, அதாவது இழந்த நம்முடைய உரிமைகளையெல்லாம் மீட்பதற்காக, பல சமுதாயங்களை தலைநிமிர வைப்பதற்காக எடுக்கப்பட்ட அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட அரசியல் எழுச்சி, அதை தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்களும் முன்னெடுத்து சென்றார்கள். அந்த வகையிலே சிறப்பான ஒரு திராவிட எழுச்சி ஏற்பட்ட காரணத்தினால் இன்று தமிழகத்திலே இந்தியாவோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழகத்தினுடைய தமிழர்கள் நிம்மதியாக வாழ முடிகிறது. அரசியல் மாச்சரியங்கள் எவ்வளவோ இருக்கலாம், அரசுகள் மாறி மாறி வரலாம், இருந்தாலுமே மனிதர்கள் நிம்மதியாக மற்ற சமய மக்களோடு நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்கு தகுந்த ஒரு சூழலை உருவாக்கியது எது என்று சொன்னால் இந்த திராவிட எழுச்சி தான். அதன் மூலமாகத்தான் சிறுபான்மையினாக மக்களாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் எல்லோரும் ஒரு பாதுகாப்பு உணர்வோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால், நிம்மதியாக வாழ்கிறார்கள் என்று சொன்னால், தமிழகத்திலே நமக்கு அரணாக இருப்பவை இப்படிப்பட்ட சித்தாந்தங்கள் தான். அந்த சித்தாந்தங்களை முன்னெடுத்து செல்லுகிற அரசுகள் தான் மனிதர்களுக்கு அப்படிப்பட்ட நிம்மதியை கொடுக்க முடியும். அந்த வகையிலே இன்று முத்தமிழறிஞருடைய மகனார் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அரசு திராவிட மாடல் அரசு என்ற அந்த பெயரோடே, அந்த முழக்கத்தோடே இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எத்தனை விதமான திட்டங்கள், மகளிருக்கு ஒரு திட்டம், மாணவருக்கு ஒரு திட்டம், முதியோருக்கு ஒரு திட்டம், தொழில் முனைவோருக்கு ஒரு திட்டம், இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திட்டம் என்று கல்வியை ஊக்குவிப்பதற்காக ஒரு திட்டம் என்று பல்வேறு விதமான திட்டங்களை வடிவமைத்து அவற்றை செயலாக்குவதற்கு பல துறைகளை நியமித்து இன்று வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாம் சிலாகித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் அனைவரும் அயலக தமிழர்கள். இந்த அயலக தமிழர்களுக்கு கேரளா போன்ற மாநிலங்களில் இருப்பது போன்ற நல்ல திட்டங்கள் வேண்டும். இங்கு பல வருடங்கள் உழைக்கிறார்கள், திரும்பி போகும்போது வெறும் கையோடு போகிறார்கள், ஒன்றுமே இல்லை. அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று பல அமைப்புகளும் நாமும் சேர்ந்து கோரிக்கைகளை வைத்தோம். அதற்கெல்லாம் பல அரசுகள் வந்தும் ஒன்றும் செய்ய முடியாத சூழல் இருந்த பொழுது இந்த ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி அமைந்ததும் உடனடியாக அதற்கான ஒரு துறை உருவாக்கப்பட்டு இன்றளவும் ஜனவரி 11 12 தேதிகளிலே உலகெங்கிருக்கும் அயலக தமிழர்களையெல்லாம் தமிழக அரசின் விருந்தினர்களாக வரவழைத்து அவர்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து மிகப்பெரிய விழாவினை அயலக தமிழர்களுடைய திருவிழாவாக இந்த அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இன்று அரசியல் களம் வேறு விதமான திசையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. இளைஞர்களிடத்திலே எந்த விதமான சித்தாந்த கோட்பாடுகளும் இன்று காண கிடைக்கவில்லை. சினிமா மோகத்தினால் ஆட்கொள்ளப்பட்டு எந்த திசை நோக்கி பயணிக்கிறது இந்த இளைய சமுதாயம் என்றது கூட அவர்களாலும் தீர்மானிக்க முடியவில்லை, நம்மாலும் தீர்மானிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு இருண்ட சூழலை நோக்கி இளைய சமுதாயம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களை மீட்டெடுக்க வேண்டாமா? பேரறிஞர் அண்ணா சொன்னார், கட்டுப்பாடும் ஒழுங்கும் கட்டாயம் நமக்கு தேவை. இவை சாதாரணமானவைதான். ஆனால் இம்மாதிரி சாதாரண விஷயங்களை கொண்டுதான் ஒரு சமூகத்தை எடை போட முடியும். எவ்வளவு சரியா சொல்லியிருக்கார் பாருங்க. ஏனென்று சொன்னால், இன்று மற்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் எப்படி தமிழகம் தலை நிமிர்ந்திருப்பதை பார்த்தார்களோ, இன்று ஒரு கூட்டம் தமிழர்களை தலை குனிய வைப்பதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பிற மாநிலத்தவர் நம்மை பார்த்து சிரிக்கக்கூடிய சூழலில் இன்றைய ஒரு கூட்டம் இளைய சமுதாயத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இது ஒரு ஆபத்தான சூழல். இதற்கு நாம் என்ன செய்தியை சொல்லப் போகிறோம்? சிந்தனை தெளிவும் செயலாக்க திறனும் விடாமுயற்சியும் எப்படி சிறந்த தொழிலதிபர்களை உருவாக்கி இங்கு உட்கார வைத்திருக்கிறதோ, அதே போன்று அறிவார்ந்த சித்தாந்தம், ஆக்கப்பூர்வமான திட்டங்கள், ஆற்றல் மிகு தலைவர், இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுதுதான் நல்லாட்சி கிடைக்கும். இப்போது சிந்தித்து பாருங்கள், இந்த மூன்றும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்தான் சிறப்பாக தமிழகத்தை தலை நிமிரச் செய்ய முடியும் என்பதை நாம் சரியாக விளங்கிக் கொள்ளலாம்.
இங்கு இந்த சித்தாந்தத்தோடு, இந்த தலைநிமிரும் தமிழகத்தோடு மனிதநேயம் எங்கு இணைகிறது? இன்று தமிழகத்திலே மூலை முடுக்குகளிலெல்லாம் 24 மணி நேரமும் வாரத்தின் 7 நாட்கள் முழுவதும் ஓடி ஓடி சென்று துன்பத்தில் இருப்பவர்களை, உயிர் காக்கும் அவசரத்தில் இருப்பவர்களை மீட்டெடுத்து கொண்டிருப்பது அங்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மிகப்பெரிய அவசர ஊர்தி சேவை, the biggest ambulance fleet in Asia. அந்த பெருமையோடு, இறைவன் கொடுத்த அந்த நற்கொடையோடு இந்த பணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட பேரிடர் ஏற்பட்டாலும் சரி, அது சுனாமி போன்ற மிகப்பெரிய பேரிடராக இருந்தாலும் சரி, அது சாதாரண ஒரு விபத்தாக இருந்தாலும் சரி, அங்கு ஓடோடி சென்று நிற்பது இந்த ஆம்புலன்ஸும் அதனுள் இருக்கக்கூடிய இந்த மனிதநேய சேவகர்களும். இதை பாராட்டி தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதனால் கவரப்பட்டு இந்த அமைப்புக்கு தன்னுடைய சொந்த செலவிலே ஃபுல்லி சோபிஸ்டிகேட்டட் 2 ஆம்புலன்ஸுகளை கொடுத்தார். இந்த சமுதாயத்துக்கு 3.5% இடஒதுக்கீடை தந்ததுக்கு நன்றி செலுத்துகிற அந்த விழாவிலே இந்த அறிவிப்பை அவர் செய்தார். அதன் பிறகு ஓயவில்லை, எப்போதும் போல இது செயல்பாட்டில் இருந்தது. இப்பொழுது இந்த கொரோனா காலத்தில் கூட மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்ட இந்த கொரோனா காலத்திலே மனித உயிர்கள் மிக சாதாரணமாக செத்து மடிந்து கொண்டிருந்த நேரத்தில் குடும்பங்கள் எல்லாம் அன்று வரை தன்னுடைய குடும்பத்தில் இருந்த ஒரு உறவை உதறி தள்ள வேண்டிய சூழல் இருந்த நேரத்தில் கூட ஓடோடி சென்று அந்த இறந்தவர்களினுடைய ஆபத்தான அந்த நோய்க்கிருமி தாக்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து அவர்களையெல்லாம் மீட்டு அவரவர்கள் மத முறைப்படி சடங்குகளை செய்து நல்லடக்கம் செய்தார்கள். 3000க்கும் மேற்பட்ட உயிர் உடல்களை அடக்கி இந்த சிறப்பான சேவையை நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் I salute to TMMK என்று சொன்னார்கள். இது மனித நேயம். இந்த மனித நேயம் போன்ற இந்த செயல்கள் தான் நாம் செய்ய முடியும், மனிதர்களை நெருங்க முடியும், அவர்கள் உள்ளங்களோடு உறவாட முடியும் என்ற அந்த அடிப்படையில் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது. அதற்கு மனித நேயம் துணை நிற்கிறது என்று இந்த தலைப்பை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அடுத்தடுத்து நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்ல இருக்கிறார்கள். நான் அவர்களுடைய நேரங்களை எல்லாம் விளங்கிக் கொள்ள விரும்பவில்லை. ஆகவே தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள் செல்வோம், உங்கள் அனைவர்களுடைய ஒத்துழைப்போடு.